தற்போதைய உடனுக்குடன் நேரலை கோவை மாவட்டம் ஆனைமலை அடுத்த ஆழியார் அன்புநகர் அருகே திடீரென வீசிய சூறாவளி காற்றால் சாலையோரம் சாய்ந்து விழுந்த மரம் குறித்தான அண்மை தரவுகளை பார்த்து வருகிறோம். சாய்ந்து விழுந்த மரத்தால் அப்பகுதியில் பயணித்த கார் ஒன்றும் இடிபாடுகளில் சிக்கிக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மரம் விழுந்தபோது காரில் வந்தவர்கள் அருகில் இருந்த உணவகத்திற்கு சென்றிருந்ததால் பெரும் விபத்தானது தவிர்க்கப்பட்டுள்ளது. சூறைக்காற்றால் கார் மீது மரம் சாய்ந்து விழுந்த விபத்து குறித்தான உடனுக்குடன் நேரலையை பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்து தகவல் அறிந்த வருவாய்த்துறை மற்றும் வட்டாரத்துறை அலுவலர்கள் மீட்புப் பணிகளில் ஈடுபட்டு வரக்கூடிய காட்சிகளையும் தற்போது நாம் பார்த்து வருகிறோம். கோவை மாவட்டம் ஆனைமலை அடுத்த ஆழியார் அன்புநகர் அருகே திடீரென வீசிய சூறாவளி காற்றால் சாலையில் சாய்ந்து விழுந்த மரம் குறித்தான அண்மை தரவுகளை தற்போது பார்த்து வருகிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு கோவை ஆழியாரில் இருந்து இணைகிறார் எமது செய்தியாளர் மாசிலாமணி. வணக்கம் மாசிலாமணி, சாலையில் முறிந்து விழுந்த மரம் குறித்தான கூடுதல் விவரங்கள் வழங்கலாம்.
வணக்கம் சூர்யா. கோவை மாவட்டத்துக்கு இன்றும் நாளையும் ரெட் அலர்ட் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அனைத்து பகுதிகளிலும் மீட்பு குழுவினர் அசம்பாவிதங்களை ஏற்படாத வண்ணம் இருக்க தீவிர ரோந்து பணிகள் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் இன்று மதியம் திடீரென ஆழியார் அதன் சுற்றுவட்டார பகுதியில் பலத்த சூறாவளி காற்று ஏற்பட்ட நிலையில் பொள்ளாச்சி பகுதியைச் சேர்ந்த ராமசாமி என்பவர் தனது குடும்பத்துடன் ஆழியார் பகுதியை சுற்றி பார்த்துவிட்டு அங்குள்ள உணவகத்தில் மதிய உணவு சாப்பிட காரை விட்டுவிட்டு மரத்தடியில் விட்டுவிட்டு குடும்பத்துடன் சென்றுள்ளார். அப்பொழுது ஏற்பட்ட சூறாவளி காற்றுக்கு மரம் வேருடன் சாய்ந்து கார் மீது விழுந்தது. இதில் மரத்தின் அடியில் கார் சிக்கிக் கொண்டதை பார்த்த அதிர்ச்சி அடைந்த ராமசாமி உடனடியாக ஆழியார் காவல் நிலையத்துக்கு தகவல் கொடுத்ததின் பேரில் அங்கு வந்த வருவாய்த்துறையினர், நெடுஞ்சாலைத்துறையினர், காவல்துறையினர் கார் மீது விழுந்த மரத்தினை வெட்டி அப்புறப்படுத்தினர். மேலும் இன்றும் நாளையும் கோவை மாவட்டம் மற்றும் வால்பாறை சுற்றுவட்டார பகுதிக்கு ரெட் அலர்ட் அறிவிக்கப்பட்டுள்ளதால் ஆழியார் அதன் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு வரும் சுற்றுலா பயணிகள் கவனமாக கார்களை இயக்க வேண்டும் எனவும், காற்று அடிக்கும் பொழுது மரத்தின் அடியில் கார்களை நிறுத்தவோ நிற்கவோ யாரும் கூடாது என மீட்பு குழுவினர் தெரிவித்துள்ளனர். சூர்யா.
பலத்த சூறாவளி காற்றால் கோவை ஆழியாறில் மரம் முறிந்து விழுந்த செய்தி குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி மாசிலாமணி.